Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ஒரு அருமையான thuvayal தான் பார்க்க போகிறோம். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு பொரிச்ச பிறகு எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கிள்ளிட்டு சேர்த்து அதையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் நம்ம எண்ணெயில் வதக்கி செய்யும்போது இந்த thuvayal சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போ புளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதையும் எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் 6 வரமிளகாய் சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாயை சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம், கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாயை வறுத்து எடுத்தாச்சு. எண்ணெய் திரும்ப சேர்க்காமலே அதே பேனில் அரை கப் அளவுக்கு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து நல்லா செவக்க மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து நல்லா வறுபட்டு வந்த பிறகு இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். சூடு ஆறின பிறகு நம்ம thuvayal செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ துவையலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு கூடவே 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நார்மலாக இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ thuvayal வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட 5 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். thuvayal அரைச்ச பிறகு லாஸ்ட்டாக சேர்த்து 2 சுற்று சுற்றி எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போது பூண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பரான uluthu thuvayal ready ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாதத்தோடையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பழைய சாதம், வெரைட்டி ரைஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.